அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் இரண்டு, தமிழ், ஆறாம் வகுப்பு முதல் பருவம், இயல் ஒன்றில் இன்பத்தமிழ்ங்கிற பாடலை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்குப் பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்குத் தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன் அவர்கள் இந்த இன்பத்தமிழ்ங்கிற பாடலை வந்து எழுதியிருக்காங்க. இதில் தமிழை வந்து அமுது, நிலவு, மனம், ஊர், வேல், வாள், தேன், பால், வான், தோல் என்றவாறு சிறப்பித்து பாடியுள்ளார். இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழுக்கு அமுது என்று பெயர். அந்த இன்பம் தரும் தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவு என்று பெயர். அந்த இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அந்த மனமாகிய தமிழ் எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழ் எங்கள் வாழ்விற்கு நாங்கள் இளமையாக இருப்பதற்கு காரணமான பால் போன்றதாக அமைஞ்சிருக்கு. நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு அது கூர்மையான வேல் போன்றதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்பத்தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வா வாள் போன்றதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவ்வாறு தமிழை வந்து சிறப்பித்து பாடியுள்ளார் இந்த பாடலில் பாரதிதாசன் அவர்கள். இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் என்னன்னு பார்க்கலாம். நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. இந்த பாடலில் பயின்று வந்துள்ள தொடை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பேர், நேர், பால், வேல். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேர், நேர், பால், வேல், இது ரெண்டுலேயுமே ரெண்டு சொற்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஓசையுடையதாக இருக்குது. இதில் இரு ஓசை வருது, இதில் வந்து இல் ஓசையுடையதாக அமைஞ்சிருக்கு இந்த சொற்கள் எல்லாம். இந்த மாதிரி இறுதியில் வரும் சொற்கள் ஒரே ஓசையில் முடிவடைந்தோன்னா அதுக்கு பேர் வந்து இயைபுத்தொடையின் பேர். இந்த ஆசிரியரோட அடுத்து பார்த்தோன்னா ஆசிரியர் பெயர் பாரதிதாசன், இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது அதிகமாக பற்று வச்சிருந்தாலும் தன்னோட பேர் வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இவர் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான கருத்துக்களை வந்து இவர் வந்து பாடியிருக்கார். அதனால் இவர் வந்து புரட்சி கவிங்கிற போற்றியிருக்காங்க மக்கள் எல்லாரும். சிறப்பு வந்து பாவேந்தர் பாரதிதாசனுங்கிற சிறப்பு பெயரை வந்து பெற்றிருக்காரு. இந்த பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் வந்து இன்பத்தமிழ் அப்படிங்கிற இந்த பகுதியை தான் நமக்கு வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு பாடல் பார்க்கலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். காசி ஆனந்தன் அப்படிங்கிறவர் இந்த பாடலை வந்து எழுதியிருக்காரு. இந்த வரிகளையெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வரிகளை கொடுத்து இந்த ஆசிரியரோட பேரை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வினாக்கள். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். பொறுத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல்.